ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே மற்றும் ஜோதிட ஆய்வாளர்களே மற்றும் வர இருக்கும் மகளிரணி ஜோதிட சகோதரிகளே, மற்றும் வர இருக்கும் மகளிரணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எட்டு திக்கிலையும் இருக்கின்ற ஏற்றமிகு ஜோதிடர்களை அரவணைத்து இந்த இடத்தில் ஒருங்கிணைத்து சங்கமித்து வைக்க வைத்து கொண்டிருக்கின்ற இந்த எடப்பாடியை ஜோதிட அறக்கட்டளையின் ஒருங்கிணையா ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயனார் ராஜா சங்கர் அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல எனக்கு இது போன்ற கருத்தரங்களுக்கு பேசுவதற்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கருத்தரங்கிற்கு வருகை புரிகின்ற ஜோதிட விற்பனர்களுக்கும் இந்த கருத்தரங்கில் பேசுகின்ற ஜோதிட மேதைகளுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே படித்தவங்க எல்லாமே ஜோதிடர்கள் ஆக முடியாது. ஜோதிடர்கள் ஆனவர்கள் எல்லாமே தொழில்முறை ஜோதிடர்களாக ஆக முடியாது. தொழில்முறையில் வந்த ஜோதிடர்கள் எல்லாருமே பணம் சம்பாதிக்க முடியாது. பணம் சம்பாதிக்கக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே பெரும் புகழ் பெற முடியாது. இப்போ எத்தனையோ பேர் வந்து ஜோதிடத்தை கற்றுக்கிறாங்க, ஆனால் தொழில் முறைக்கு வர விருப்பம் இல்லாதவங்க இருக்கிறாங்க. என் கூட பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் அதில் அனுபவம் இருக்கும், என் குடும்பத்துக்கு நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சேர்ந்த நண்பர்களுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பொழுதுபோக்காக கற்றுக்கிட்ட ஜோதிடர்களும் நிறையா இருக்கிறாங்க. அப்போ உலக புகழ் பெறக்கூடிய, உலக முழுதும் புகழும் பெருமையும் பணமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்ற ஜோதிடர்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவது தான் இந்த பேச்சின் கான்செப்ட். அதாவது பொதுவாக ஒரு தொழிலை பார்க்கணும்னா பளிச்சுன்னு ஒரு இந்த தொழில் தான் சொல்லு செய்வார் அப்படின்னு உறுதியிட்டு இறுதியிட்டு சொல்ல முடியாது. இது சம்பந்தமான தொழில் செய்வார், இது போன்ற தொழில்களில் ஈடுபடலாம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். காரணம், ஒரு கிரகத்திற்கு நூறு விதமான தொழில்கள் இருக்குது. சூரியன் எடுத்துக்கிட்டால் நூறு விதமான தொழில், சந்திரன் எடுத்துக்கிட்டால் நூறு விதமான தொழில் இருக்குது. அதுக்கு மேலே அவங்க நின்ற வீட்டின் காரகத்துவம், நின்ற வீட்டினுடைய செயல், இதையெல்லாம் சேர்த்தனா நிறையா வரும். அப்போ நான் இந்த தொழில் செய்யலாமா, எனக்கு இதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு கேட்டாக்க அது சம்மந்தமான தொழில் அமையுமான்னு நாம் ஆய்வு செய்யலாம். இப்போ பொதுவாக வந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது, குரு பார்க்குது, அரசாங்க தொழில் செய்வார். பத்தாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருக்குது, ஆடை நூல் ஆடம்பர பொருட்கள் இது மாதிரி லக்ஸூரியஸ் ஐட்டங்கள்லாம் விற்பனை செய்வார். அது ஏழு குடையனும் பத்து குடையும் சேர்ந்து தொழில் ஸ்தானப்படி சம்மந்தப்பட்டிருக்குது, கூட்டு தொழில் செய்வார். லக்னாதிபதி நீச்சம், பத்தாம் அதிபதி நீச்சம், இவர் அடிமை தொழில் செய்வார். இப்படி ஆனால் சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு ஜோதிடருக்கு ஒன்பது கிரகமும் வலிமை பெற்றால்தான் புகழ்பெற்ற ஜோதிடர்கள் ஆக முடியும். அந்த ஒன்பது கிரகம் சப்போர்ட் பண்ணணும். எப்படின்னா, முதலாவதாக சூரியன். நம்ம இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அந்த சூரியன் நம்முடைய திறமையை வெளிச்சம் போட்டு காமிக்கிறதுக்கு சூரியன் பலமாக இருக்கணும். பலமாக இல்லைன்னா பலமாக ஆக்கிக்கணும். கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கிரக பலம், சூரியனுடைய கிரக பலம் வேணும். அப்போ அந்த சூரியன் பலம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று வாக்கில் நேர்மை, வாழ்க்கையில் உண்மை, காலம் தவறாமை. முக்கியமாக காலம் தவறாமை, பஞ்சுவாலிட்டி டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சுவாலிட்டி டைமை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாமே புகழின் வெளிச்சத்துக்கு வந்துடுறாங்க.
அப்போ நேரம் தவறாமை காலம் தவறாமை கடைபிடிக்க வேண்டும். நம்மளுக்கு சூரியன் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும். கிரகத்தை கொண்டு வந்தாலும் ஆக்டிவேட்லாம் பண்ண முடியாது. ஒருத்தர் சொல்லுவாங்க நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணலாம், கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணலாம், செயல்படுத்தலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி அர்த்தம் அப்படின்னா, இப்போ சூரியனால் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னா என்ன செய்கிறோம்? சூரியனார் கோயிலுக்கு போகிறோம், மந்திரங்கள் சொல்கிறோம், வழிபாடு செய்கிறோம். இப்படி செஞ்சால் தான் அந்த சூரியனால் வரக்கூடிய கெடுபலன் குறையும் அப்படிங்கிறோம் இல்லையா? அதுதான் அந்த ஆக்டிவே. அப்போ அந்த சூரியன் அப்படிங்கிற கிரகம் பலம் பெறணும்னா நாம் நேர்மையாக இருக்கணும், வாழ்க்கையில் உண்மையாக இருக்கணும், நாணயம் நம்பிக்கை இருக்கணும், காலம் தவறாமல் இருக்கணும். இந்த காலம் தவறாமல் இருந்தால்தான் அந்த சூரியன் நம்மளுக்கு பலன் தரும். அப்போ சூரியன் எப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா, திரிகோணத்தில் இருக்கணுமா, கேந்திரத்தில் இருக்கணுமா, இல்லை ஆட்சி உச்சம் பெறணுமா அப்படிங்கிற கேள்வி வரும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருப்பவர்கள் கூட புகழின் உச்சிக்கு போயிடுறாங்க. ஏன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சூரியன் இருந்தால் எப்படி புகழ் பெறுவார்கள் அப்படின்னு கேட்கலாம். என்னதான் காலபுருஷ லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி சூரியன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் ஒரு பாப கிரகம், பாவி, அசுபர் வரிசையில் அவரும் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட்டோமா, இந்த மூணாறு எட்டு பன்னெண்டில் இருந்தால்தான் அந்த சூரியன் நம்மளுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ கெட்ட கிரகம் கேந்திரத்திலேயோ ஆறு எட்டு பன்னெண்டுலையோ இருந்தால் மட்டுமே அந்த சூரியன் நன்மை செய்யும். கொடியோர்கள் கேந்திரத்தாராயின் கொடார்கள் கொடிய பலன்கள் அப்படின்னு சந்திரகாவியத்திலே இருக்குது. அது மாதிரி இந்த சூரியன் வந்து நம்மளுக்கு மறைஞ்சி இருந்தால்தான் நிறைஞ்ச பலன் தருவார்கள் முடிக்கிறதுக்கு உதாரணத்துக்கு அருமையும் பெருமையும் நிறைந்த இந்த ஜோதிடத்துறையில் முன்னணியில் நிற்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு மிதுன லக்கணம் மூணுல சூரியன், மிதுன லக்கணம் மூணாம் இடத்துல சூரியன். ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோமா அவர் கடக லக்கணம் மூணாம் இடத்துல சூரியன். அதே போல் வெங்கல குருணோன் விஜயன், இடிமுழக்கம் விஜயன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இரும்பாலை விஜயன், அவருக்கு துலா லக்கணம் மூணாம் இடத்துல சூரியன். இவரெல்லாம் புகழ் பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மூணாம் இடத்துல சூரியன். அதே போல் சுவாமி விவேகானந்தர் புகழ்பெற்றவர் உங்களுக்கு தெரியும், அவர் கடகலக்கணம், அவருக்கு ஆறாம் இடத்துல சூரியன். அதே மாதிரி தொழிலதிபர் முகேஷ் அம்பானி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களா, விருச்சிக லக்கணம் ஆறில் சூரியன், மேசத்தில் சூரியன். அதே போல் என்ஆர் நாராயணமூர்த்தி இன்போசிசஸ் உலக புகழ்பெற்ற தொழில் அதிபர், அவருக்கு எட்டாம் இடத்துல சூரியன், அவருடைய லக்கணம் மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு எட்டில் சூரியன் ஆட்சி. அதே போல் அமிதாப் பச்சன் இந்தியாவிலேயே சூப்பர் ஸ்டார், இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் நடிகர் தெரியும் உங்களுக்கு. அவருக்கு கும்பலக்கணம் எட்டில் சூரியன். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் நடிகர் திலகம், நடிகர் திலகம் சிவாஜி கணக்கு கணேசனுக்கு கும்பலக்கணம் எட்டில் சூரியன். அதே போல் மக்கள் திலகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய எம்ஜிஆருக்கு கும்பலக்கணம் பன்னெண்டில் சூரியன். கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு இன்றளவும் புகழ்ந்து பேசக்கூடிய மிக்க புகழ்பெற்ற காமராஜருக்கு கடகலக்கணம் பன்னெண்டில் சூரியன். அதே போல் நம்முடைய ஜோதிடத்துறையில் இப்பொழுது முன்னணியில் வந்து கொண்டு புகழ் பெற்று இருக்கக்கூடிய கோவை பண்டிட் விஜய் அவருக்கு ரிஷபலக்கணம் பன்னெண்டில் சூரியன். இதுபோல் நிறைய சொல்லிட்டு வரலாம். ஆக சூரியன் கெட்டுட்டான் அப்படின்னு கவலைப்படாதீங்க. இது மாதிரி இடத்துல இருக்கிறவங்களாம் மிகுந்த புகழ் பெற்று வருகிறார்கள். அடுத்தபடியாக சந்திரன். சந்திரன் எடுத்துக்கிட்டால் கற்பனைவாதி. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி உச்சம் திரிகோண கேந்திரத்தில் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு கற்பனைகள் அதிகமாகும். கற்பனைகள் அதிகம் ஆனால் தான் நாம் இந்தந்த கிரகம் இங்கெங்கே இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு கற்பனை செய்தால் மட்டுமே ஜோதிடத்துறையில் ஆராய்ச்சி செய்ய முடியும். அடுத்தபடியாக செவ்வாய். செவ்வாயை எடுத்துக்கிட்டோமாக்க ஒரு தைரியம், வீரம், வீரியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய செவ்வாய். அப்போ பத்து பேர்த்துக்கு மத்தியில் பேசக்கூடிய துணிச்சல் வேணும். அது செவ்வாய் பலமாக இருக்கணும். இல்லை அப்போனா வர்றவன் நம்மளுக்கு பாடம் எடுத்துகிட்டு போயிடுவான். அடுத்தபடியாக புதன். புதன் நல்ல பலமாகி இருக்கணும். அதுக்கு முக்கியமாக உபயராசியில் புதன் இருக்கிறது மிகவும் நல்லது. புதன் தான் எழுத்துக்கும் கணக்குக்கும் அதிபதி. அந்த கணக்கு எழுத்து இதெல்லாம் நம்ம சிறப்பான முறையில் போட தெரியணும். இப்போ மிகுந்த புகழ்பெற்ற ஜோதிடத்துறையில் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஜி ஜி ராஜன் என்பவர் மிகுந்த கணித ஆற்றல் மிக்கவர், ஜோதிடத்தில் புலமை பெற்றவர் அந்த காலத்தில். அப்புறம் அவர் எழுதின ஜாதக கணித நிர்ணயம், ஜாதக பலாபலன் நிர்ணயம் அப்படின்னு அவர் வெளியிட்ட நிறையா புக்குகளில் இதுவும் ரெண்டு புக்கு. அவர் ஏகப்பட்ட புக்கு புக்கெல்லாம் எழுதியிருக்கார். அதில் அவர் சொல்கிறது என்னன்னா, ஒருவர் ஜோதிடத்தின் கணித முறைகளை கற்றுக்கொள்ள முழுதும் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தன் வாழ்நாளில் பாதி போதாது அப்படிம்பார். மீதி பலாபலன் முழுசும் கற்றுக்கணும்னா மீதி ஆயுளும் பார்த்தாதான். அப்போ ஜாதகம் பார்க்குறது எப்போ? அடுத்த ஜென்மத்தில் தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு விரிவடைந்து கொண்டு விரிவடைந்து உள்ளது தான் பெருங்கடல் சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய ஜோதிட கலை என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ இந்த கணித முறைக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், பிரபஞ்சம் கொடுத்த வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்.
ஜோதிடத்துறையில் அந்த கணிதம் போடுறது தான் கஷ்டப்படுறதை எளிமையாக்கி அது ஜோதிடத்துறையில் சாஃப்ட்வேராக கொண்டு வந்திருக்கிறது நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். மனிதன் கண்டுபிடிப்புகள்லேயே மிக அற்புதமான ஒரு அமைப்பு கருவி கம்ப்யூட்டர் தான் சொன்னால் மிக இல்லை. அப்போ அந்த கம்ப்யூட்டரில் டேட் ஆஃப் பர்த் டைம் அடித்த உடனே அடுத்த செகண்டு ராசி, கட்டம், திரேகானம், சோடச வர்க்கம், பதினாறு வர்க்கம், அஷ்ட வர்க்கம், கிரக குணாகாரம் அத்தனையும் போட்டு பஞ்சபட்சி வரைக்கும் அத்தனையும் அடுத்த செகண்டில் கொண்டு வருது அப்படின்னா அந்த கம்ப்யூட்டரில் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் கணித முறை. இதே போல் இன்னொரு முப்பது வருஷம் கழித்து சாஃப்ட்வேர்லேயே பலன்கள் சொல்வது எப்படி, அடுத்த மாதம் இவருக்கு என்னென்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்னென்ன இவருக்கு நடக்கும் அப்படின்னு கூட தெளிவாக கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு சாஃப்ட்வேர்லாம் வரப்போகுது எதிர்காலத்தில் அப்படிங்கிறத சொல்ல ஆசைப்படுகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன், அப்போ இந்தியில் ஒரு படம் எடுத்தாங்க ரெண்டாயிரத்தி மூணில், கிறிஸ் கிறிஸ் அப்படின்னு ஒரு படம் யூடியூப்பில் நீங்கள் டைப் அடித்தா வரும். அந்த படத்தில் அஸ்ட்ரானமியும் அஸ்ட்ராலஜியும் பால்மிஸ்ட்ரியும் மூணும் இணைச்சி ஒரு சாஃப்ட்வேர் உரு உருவாக்கியிருப்பாங்க. அது படத்தில் ஒரு கற்பனை அப்படின்னு சொன்னாலும் கூட எதிர்காலத்தில் நடக்கும். அதில் அஸ்ட்ரானமியும் அஸ்ட்ராலஜி பால்மிஸ்ட்ரி இணைச்சி அந்த கைரேகை வைக்கும்போது அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து இவருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். அடுத்த ஒரு மணி நேரத்தில் இவருக்கு என்ன நடக்க போகுது, நிகழப்போகுது அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் நம்ம பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சி, அப்படி கண்டுபிடிச்சா எப்படி இருக்குங்கிற ஒரு கற்பனையில் ரெண்டாயிரத்தி மூணில் ஹிந்தி படம் தமிழ் டப்பிங்கில் இருக்குது, யூடியூப்பில் பார்க்கலாம். அது மாதிரி ஹிருத்திக் கான் அப்படின்னு அவர் தான் கதாநாயகனாக நடிச்சிருப்பார். அப்போ அது மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர் எதிர்காலத்தில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. புதனுடைய வலு நம்மளுக்கு நல்லா இருக்கணும். புதன் குரு நட்சத்திரத்தில் இருக்கணும், குரு வீட்டில் இருக்கணும், புதன் உபயராசியில் ஆட்சி உச்சம் வாங்கியிருக்கணும், குருவும் புதனும் பார்க்கணும். இப்படி இருந்தால் அவங்களுக்கு கணித புலமை சிறப்பாக இருக்கும். அடுத்து குரு. குரு அப்படின்னாவே நம்மளுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த குரு தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அந்த குருவாதர் குருநாதருடைய ஆசி நம்மளுக்கு வேணும். திரு அருள் இருந்தால், குரு அருள் இருந்தால் திருவருள் தானாக வந்துடும். அப்போ அந்த குருநாதரை நம்ம மறக்கக்கூடாது. ஒவ்வொரு ஜாதகம் கணித்து முடித்து பலன் சொல்ல தொடங்கும் முன் நம்மளது இஷ்ட தெய்வத்தையும் இஷ்ட தேவதையையும் குருமார்களையும் ஒரு அஞ்சு செகண்டு நினைச்சி தொடங்கணுமா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த எதிர்கால பலன்கள்லாம் தானாக நம்மளுக்கு தெரிய வரும். இது அனுபவபூர்வமான உண்மை. அது மாதிரி அந்த குருவினுடைய ஒரு அமைப்பு வேணும். அந்த குரு இருந்தால் நல்ல முறையில் வலுவாக இருந்தால் அவருக்கு ஒழுக்கம், நல்ல ஒரு பழக்க வழக்கம், ஒரு ஜெனிவான ஒரு பேச்சு, ஒரு அமைதியான தோற்றம், இதெல்லாம் தானாக வந்துடும். அது வந்தால் தான் அவர் புகழ்பெற்ற ஜோதிடர் ஆக முடியும். அடுத்தபடியாக சனி. சனி அப்படிங்கிறது தொழில் காரகன்.
நம்மளை ஜாதகத்தில் பத்து குடையனோட சனி இணைந்தாலும் சனி பார்த்தாலும் பத்து குடையன் சனியுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவனுக்கு தொழில் சிறப்பான முறையில் அமையும் என்பது ஜோதிட விதி. அதே போல் நம்முடைய பத்தாம் அதிபதி புதனாகி அல்லது பத்தாம் அதிபதி குருவாகி குரு புதன் பார்வை சேர்க்கை நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று சனியோட தொடர்பு ஏற்பட்டால் ஜோதிட கலை ஈஸியாக கற்றுக்கலாம். அதோட ரெண்டு கூடையனும் சேர்ந்திருந்தால் வாக்கு பலிதான் எளிமையாக வரும். அப்போ சனி இருந்தால்தான் நாம் வந்து சனியுடைய தொடர்பு நம்ம பத்து குடையனோடு சேரும்போது தான் தொழில்முறை ஜோதிடர்கள் ஆக முடியும். அடுத்தபடி அந்த சனி முடிச்சுட்டு அடுத்து ராகு. ராகு அப்படின்னா நியூமராலஜியில் நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாம் நம்பர். நாலாம் நம்பர்னா நாளும் தெரிந்தவர்கள். அந்த ராகுனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பலமாக இருந்தால்தான் கரண்ட்டில் அப் டு டேட்டில் என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் ஜோதிடத்தையே நம்ம பார்த்துட்டே போயிட்டு இருக்கக்கூடாது. அரசியலில் என்ன நடக்குது, விளையாட்டு என்ன நடக்குது, அதே மாதிரி ஜோதிடத்தில் என்னென்ன அப் டு டேட்டாக நம்மளுக்கு தகவல் வந்து கொண்டிருக்கிறது, கல்வி விஷயத்தில் என்ன நடந்துகிட்ருக்குது, இதெல்லாம் நம்ம அப் டு டேட்டாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இதுக்கு மேலே வந்து கடந்த மாதத்தில் நிறைய பேர் வந்திருப்பாங்க. என் பையன் பத்தாவது முடிச்சிட்டாங்க, என்ன சப்ஜெக்ட் எடுத்து படித்தா அவனுக்கு எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு கிடைக்கும், நிறைய பேர் வந்திருப்பாங்க. ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்க, அவனுக்கு வந்து பாலிடெக்னிக் அனுப்பலாமா, இன்ஜினியர் படிக்கலாமா, நீட் எழுதலாமா, இது மாதிரி கேள்விகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அப்போ அதுக்கு நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இவன் வாங்கின மார்க்கு நம்மளுக்கு கிரகத்தினுடைய அமைப்பும் சேர்த்து இவனுக்கு என்ன சப்ஜெக்ட் எடுத்தால் எதிர்காலத்தில் இவனுக்கு தொழில் கிடைக்கும். இப்போ இன்ஜினியரிங் எடுக்கலாமா, செவ்வாய் சனி பார்வை, செவ்வாய் சனி கேந்திரம், செவ்வாய் சனி தொடர்பு, இதெல்லாம் இருந்தால் இன்ஜினியரிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த இன்ஜினியரிங்லேயே என்னென்ன எடுக்கலாம், ட்ரிபிள் எடுக்கலாமா, சிஎஸ்சி எடுக்கலாமா, இல்லை ஐடி எடுக்கலாமா, எந்த துறை எடுத்தால் இவனுக்கு பிரகாசமாக இருக்கும். இப்போ கரண்ட்டில் இப்போ படித்தா அஞ்சு வருஷம் கழிச்சு எந்த தொழில் நம்மளுக்கு வாண்டடாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்பயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அவனுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த தொழிலுக்கு நம்ம சார்ந்த படிப்பை படிக்க வைக்க முடியும். அதே போல் இந்த ஜாதகத்துக்கு எந்த சப்ஜெக்ட்டு டென்த்து முடித்த உடனே ஃபஸ்ட்டு குரூப் எடுக்கலாமா, செகண்ட் குரூப் எடுக்கலாமா, தேர்டு குரூப் எடுக்கலாமா, எது எடுத்தால் இவன் பாரம் தாங்குவான். அவன் வாங்கினதே இரநூத்தம்பது மார்க்கு, அவனை போய் இன்ஜினியரிங் பண்ணுறா, நீட் எழுதுறா அப்படின்னு பாரத்தை தூக்கி வச்சா தாங்க மாட்டான். ஏன்னா அந்த மார்க்கு தான் வாங்குவான்னு ஜோதிடத்தில் கிரக அமைப்புகள் மந்தமான நிலையில் இருக்கும்போது அவள் தான் அவன் சுமக்க முடியும். அவனு ஃபஸ்ட்டு குரூப் எடுத்து படி அப்படின்னு எல்லாரும் எடுத்து படிக்காதுன்னு சொல்லி அவனுக்கு தூக்கி வச்சமாக்க ப்ளஸ் டூவில் மார்க் வாங்க மாட்டான். அப்போ ஏன்டா மார்க் வாங்கலை, பக்கத்து வீட்டுக்காரனா இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான்னு சொல்லி திட்டக்கூடாது.
அவன் பாரம் எவ்வளோ சுமப்பானோ அதுக்கு தகுந்தாலும் சப்ஜெக்ட் சயின்ஸ் குரூப்போ தேர்ட் குரூப்போ எது அவனுக்கு ஈஸியோ எது அவனுக்கு ஆர்வமோ அதை நாம் சொல்லணும். அதுக்கு நாம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எந்த சப்ஜெக்ட் எடுத்தால் அவன் ஓரளவுக்கு தேருவான். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு போகலாமா, பிகாம் பிஎஸ்சி எதுக்கு போகலாம், இப்போ நாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இல்லை சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்குதா, பேங்க் டெஸ்ட் எழுதலாம். அப்போ இவன் பிகாம் சிஏ பண்ணனா பேங்க் டெஸ்ட் எழுதலாம். அப்போ அந்த ரெண்டாம் அதிபதி அல்லது சுக்கிரன் குரு ரெண்டாம் இடத்துல இருந்தால் பேங்க்கு சம்மந்தமான வேலைக்கு போவான். அப்போ அவனுக்கு பேங்க் டெஸ்ட் எழுதுறதுக்கான படிப்பு படிக்க வைக்கலாம். இது மாதிரி அந்த நாளும் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ ஒரு மருத்துவத்துக்கு வராங்க, ஒரு கண் அல்லது கிட்னி இதுமாதிரி எத்தனையோ உடல் நிலையெல்லாம் ஆபத்து இருக்குது, மருத்துவ செலவுக்காக வராங்க. எந்த மருத்துவமனைக்கு போனால் எனக்கு க்யூர் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்தந்த ஏரியாவில் டாப் டென் மருத்துவமனை எது, எப்படி டாப் டென் படிக்கக்கூடிய டாப் டென் காலேஜ் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோமோ அது மாதிரி டாப் டென் மருத்துவமனையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த நோய்க்கு இந்த மருத்துவமனைக்கு போனீங்கன்னா உனக்கு பர்ஃபெக்டாக க்யூர் ஆகும், செலவும் கம்மியாகும், சீப் அண்ட் பெஸ்ட்டு இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்டேட்டடாக எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தா தான் வர்றவங்களுக்கு நம்ம வழிகாட்ட முடியும். அடுத்தபடியாக கேது. கேது அப்படிங்கிறது ஆன்மீக கிரகம் மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஒவ்வொரு கட்டத்துலேயும் அந்த கேது தான் வழிகாட்டும். நம்ம கர்ம வினைக்கு பாஸ்ட் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கேது நம்முடைய ஜாதகத்தில் கட்டாயம் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கும். அந்த கேது குருவோடைய குருவும் கேதுவும் சேர்ந்தாலும், குரு கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும், கேது குரு நட்சத்திரத்திலிருந்து வாக்காதிபதியோடு சேர்ந்து இருந்தால் மிக அற்புதமான முறையில் வாக்கு வரும். அதிக படிப்பு இருக்காது, அதிக அனுபவம் இருக்காது, ஆனால் சொல்பலி தான் இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி ஒரு எலுமிச்சை மரத்தை கையில் வச்சுக்கிட்டு சொன்னால் கூட அந்த வாக்கு படிக்குது, மண் எடுத்து கொடுத்தாலும் அது மருந்தாகுது அப்படிங்கிறதெல்லாம் இது மாதிரி சமாச்சாரம் தான். அது மாதிரி கேது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆன்மீகம், நம்மளுக்கு வாக்கு பலிதம் மிக அவசியம். அப்போ வாக்கு பலிதம் அப்படிங்கும்போது கேது நம்மளுக்கு உள் உணர்வாக இருந்து நம்மளுக்கு எடுத்து சொல்லும். நம்மளுக்கு இஷ்ட தேவதையாக இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கலாம், ஏதோ ஒரு தெய்வத்தை நம்ம பிடிச்சிக்கணும். அந்த தெய்வத்தை நாம் தினந்தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த கேது நம்மளுக்கு நல்ல பலன் தரும். இடையில நம்ம சுக்கிரன் அப்படிங்கிறத விட்டுட்டோம். அந்த சுக்கரனையும் இப்போ சொல்கிறேன். சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். சுக்கிரன் ஏன் வலுவாக இருக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது தான் ஆடம்பரம், லக்ஸுரியஸ் ஐட்டம், வாசனை, இதற்கெல்லாம் சுக்கிரன் தான் அதிகாரி. அந்த சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்கும்போது அவன் நல்ல ஒரு ஆடம்பர வசதியோடு வாழக்கூடிய ஜோதிடராக வர முடியும். அப்போ நம்ம ஒரு கிழிஞ்ச சொட்டையோ கசங்கி போன சட்டையோ லுங்கி கட்டிக்கிட்டோ ஒரு கிழிஞ்ச பனியோனியோடையோ ஜோதிடம் பார்க்கக்கூடாது. ஒரு மரத்தடியிலையோ ஒரு டீ கடையிலையோ ஜோதிடம் பார்க்கக்கூடாது. கேட்பான், டீ கடையில் உட்காந்துட்டா கேட்பான், சார் என் குருப்பெயர்ச்சி எப்படிங்க சார் இருக்குது அப்படிம்பான்.
குரு பெயர்ச்சி நல்லா தான் இருக்குது. இல்லைங்க சார், என் ராசிக்கு என்ன இருக்குது? எனக்கு விருச்சிக ராசி, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குங்க, இந்த வருஷம் உங்களுக்கு யோகம்னு இருக்கும், தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க. எங்கேங்க சார் தொழிலெல்லாம் நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது, கடன் வந்துட்டு இருக்குது, நீங்கள் வேற இப்படி சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். அடுத்து இன்னொருத்தன் வருவான், சார் எனக்கு கும்பராசி சார், எனக்கு எப்படி இருக்குது அப்படிம்பான். ஆ கும்பராசியா, உனக்கு கொஞ்சம் வாகனத்தால் விபத்து வரும், வம்பு வழக்கு பிரச்சனையெல்லாம் வரும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க. ஏங்க உங்கள் வார்த்தைகளில் வார்த்தையில் நல்ல வார்த்தையாக வராதா? இது மாதிரி கெட்ட வார்த்தை தான் சொல்லணுமா? நல்லதாக சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பழகுங்க சார், என்ன சார் ஜோசியம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். எவனையும் திருப்திப்படுத்த முடியாது. அந்த டீ கடையில் ஒரு சின்ன சிகரெட் அட்டையில் கட்டத்தை போட்டு கொடுப்பான். சார் இது எப்படி சார் இருக்குதும்பான். அவன் பெரிய பொருளாதார சிக்கலில் மாட்டிகிட்டு இருப்பான், வாழ்க்கையில் தேற முடியாதவனாக இருப்பான். எப்போ ஒரு ஜாதகம் கிழிஞ்சு போய் நஞ்சு போய் கசங்கி போய் அவன் ஜாதகம் பார்த்து வரானோ அவன் பொருளாதார சிக்கலில் இருக்கிறான், கடன் பிரச்சனையில் இருக்கிறான், கவலையோடு இருக்கிறான், குடும்ப பிரச்சனையில் இருக்கிறான்னு அர்த்தம். ஜாதகம் வேற, வாழ்க்கை வேற இல்லை. ஜாதகத்தை நல்ல முறையில் எழுதி தெளிவாக வச்சிருந்தானா அவன் வாழ்க்கையும் தெளிவாக இருக்குங்கிறதான் என்னுடைய அனுபவ கருத்து. அதே மாதிரி இந்த சுக்கிரன் அப்படிங்கும்போது நாம் ஒரு ஜோடு அறையை சுத்தபத்தமாக நீட்டாக வச்சுருக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். நம்மளை பார்த்தாவே அவனுக்கு ஒரு என்னங்க சார் ஊருக்கு ஏதாவது கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும். அதேமாதிரி தினம் சு தினந்தோறும் தீபம் ஏற்றி வணங்கிட்டு தான் தொழில் சாணத்தில் உக்காரணும். எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் நீ ஆறு மணிக்கு எந்திரிச்சு பல்லு வளர்க்காமையே பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்கக்கூடாது. அதுக்குன்னு குளிச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டு பொறுமையாக தான் வந்து பார்க்கணும். பத்து மணிக்கு ஆரம்பிங்க, ஆறு மணி வரைக்கும் பாருங்கள். மனசை போட்டு ரொம்ப அழட்டிக்க கூடாது. ஏன்னா பெரும்பாலான ஜோடர்களுக்கு மூளை தான் நம்மளுக்கு வேலை. உடல் உழைப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மூளை உழைப்பு இருக்கும்போது பின்காலத்தில் என்ன ஆகி போயிருது தெரியுங்களா? நரம்பு தளர்ச்சி, கைகால் முடக்கம், நரம்பு வாதம், பக்கவாதம், மூளையில் கட்டி, ரத்த நரம்புகளில் தேக்கம், இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறையா ஜோசிகாரர் வந்திருக்குதுன்னு நானும் பார்த்துருக்கிறேன். அதனால் மூளைக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. அதிகமான முறையில் பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் பார்த்து நம்ம நம்ம உடம்ப நமக்கு எடுத்துக்கூடாது. நம்மளுக்கு நிரந்தரமான சொத்து நம்ம உடம்பு தான். அந்த சொத்தை நாம் பார்த்துக்கணும். அப்போ அந்த பூஜை அறையில் மனம் கமழணும். நல்லா நம்மளுக்கு பிடிச்சமான வாசனை, சந்தனமா சந்தன வாசனை, ரோஜாவா மல்லிகையா, ஏதோ நம்மளுக்கு பிடிச்சமான வாசனையை ஊதுபத்தியோ சாம்பிராணியோ போட்டு புகைய வைக்கணும். மனம் மனம் ரெண்டும் ஒரே மாதிரி. அது மூணு சொல்லினா இது ரெண்டு சொல்லினா அந்த மனம் பரப்பும்போது தான் மனம் மனம் ஒரு நிலைப்படும் அப்படிங்கிறத நாம் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். ஆக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து லக்ஸூரியஸாக ஆடம்பரமாக வாழ்க்கை வாடுறது முக்கியம் இல்லை. வர்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டி அவங்களுக்கு சிறப்பான ஒரு முறையில் வழி நடத்தணும். அது மாதிரி அந்த கேதுங்கிறது நம்மளுக்கு இஷ்ட தேவதை அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற கிரகத்தை பாருங்கள். அது உங்களுக்கு வலுவாக இருந்தால் அதே ஒரு தெய்வமாக நினச்சி வணங்கிட்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கங்க.
அது குரோஸ் கணக்கில் கடவுள் இருக்குது. நாம் ஏதோ ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கங்க, உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபக சக்தியை கொடுக்கும். நம்ம படித்ததை எல்லாமே ஒரே ஜாதகத்தில் பிரயோகம் பண்ண முடியாது. படித்ததெல்லாம் எழுதி வச்சது எல்லாமே ஞாபகத்தில் வரணும்னு முக்கியம் இல்லை, அந்த சமயத்தில் தோன்றது தான் முக்கியம். அப்போ ஒருத்தர் உலக புகழ் பெறணும்னா ஜோதிடத்துறையில் செல்வாக்கு சொல்வாக்கோட மதிப்போட வாழணும் அப்படின்னா அவருக்கு கணித முறை தெரிஞ்சிருக்கணும், ஜோதிட புலமை சொல்லும் ஆற்றல் இருக்கணும், அருள் தெய்வத்தின் அருள் இருக்கணும். அதுக்கு மேலே நம்ம நேரம் நல்லா இருக்கணும். நீ எவ்வளோ தான் திறமசாலியாக இருந்தாலும், நாற்பது வருஷத்து அனுபவசாலியாக இருந்தாலும், உன் நேரம் கெட்டு போச்சுன்னா கூட்டமும் வராது, நோட்டும் வராது. அப்போ நம்மளுக்கு நேரம் நல்ல நேரமாக இருக்கணும். அதிர்ஷ்ட தேவதை நம்ம பக்கம் இருந்தால் மட்டும்தான் ஜோதிட உலகத்தில் மிகுந்த புகழும் செல்வாக்கும் உயர்ந்த அந்தஸ்தும் பெற முடியும் என்பதை கூறி இந்த அரிய வாய்ப்பை அள்ளி தந்த நல்ல உள்ளங்களுக்கும் பொறுமையுடன் கேட்ட ஜோதிட மக்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அது விருட்ச லக்கணத்தில் பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்குது லக்கணத்தில், அது புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது விசாகம் நாலில். அடுத்து ஏப்ரலில் சனி புத்தி வருது, அது சிம்மத்தில் உத்தரம் ஒன்றில் இருக்குது. அப்போ புஷ்கர நவாம்சம் பெற்ற ரெண்டுமே அவருக்கு நல்ல நேரம். ஏப்ரல் வரக்கூடிய எலெக்ஷனில் அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு பேசியிருப்பதை உங்கள் கவனத்துக்கு நினைவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக, ஐயா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்ஸ் எடுத்துகிட்டு வருவார். எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பேசிட்டு போகும்போது என் கையில் கொடுத்துட்டு போயிடுவார். இந்த டைமு ரெண்டு டைமாகவே எங்கள் ஐயா அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். தங்கப்பாண்டியன் ஐயா, நீங்கள் நிறைய கருத்து சொல்கிறீங்க, பார்த்து படிக்கக்கூடாது, நீங்கள் நிறைய கருத்துக்கள் மனசில் தோன்றதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் ஐயாட்ட இன்னைக்கு சிறப்பான ஒரு இது. அதே போல் நாங்கள் இப்போ லைவ் போனது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலான்ட்டு பார்க்கும்போது ஐயாட்ட நம்ம சௌரிராஜன் ஐயாட்ட காமிச்சேன். இந்த பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அவருக்கும் அந்த சர்ட்டுக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது. அப்போ அவருக்கு நேரம் நல்லா இருக்குதுங்க அப்படின்னாரு. அப்போ ஐயாவுக்கு இனிமேல் எப்பொழுதுமே நல்ல நேரமே என்று சொல்லிக்கொண்டு ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய நமக்கு அருள்வாக்கு ஜோதிடர் நமது கந்தசாமி ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன்.
நம்ம கந்தசாமி ஐயாவை பற்றி சொல்லணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்திட்டையும் ஒரு அபூர்வ சக்தி ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்தியில் ஐயா அதே போல தான் பார்த்து ஒரு ஒருவருக்கு ஒரு நம்ம ராஜகனின்னு சொல்லக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் சொன்னார் அப்படின்னா சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது.